ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான விலாக் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா ரம்ஜானுக்கான பிரியாணி விலாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, அதை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா 6 பெரிய வெங்காயம், 4 தக்காளி, அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் வந்து நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தயிர் பாக்கெட்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா, அரிசி, அப்புறம் எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வேணும். இதெல்லாம் நம்ம எல்லாம் எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் அரிஞ்சு நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சிக்கன் பார்த்திங்கன்னா 1 கிலோ எடுத்து அதில் வந்து தயிர், மிளகாத்தூள், உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அப்படின்றதுனால நம்ம இஞ்சி பூண்டு அதுவும் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அரைச்சி. இது வந்து 1 கிலோவுக்கான ஒரு அளவு, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி 1 கிலோவில் தான் பிரியாணி செய்ய போகிறேன். அதனால் 1 கிலோவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் எல்லா பொருளும் நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு பாத்திரம் வச்சு வெங்காயம், அதுக்கப்புறம் அன்னாசிப்பூ, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இது நல்லா வந்து வதங்கட்டும். அந்த பொன்னிறம் அப்படின்றாங்கள அந்த அளவுக்கு வதங்க விட்டுருவோம். இப்போ வந்து 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதுவும் நல்லா வதங்க விட்டுடலாம். இப்போ அரைச்சி வச்ச அந்த பட்டை, கிராம்பு, ஏலம் அந்த பொடி இருக்குது இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்குவோம். இதை சேர்த்து வதக்கும்போது அந்த ஸ்மெல் பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக பரவி அப்படியே கமகமான்னு பிரியாணி ரெடி ஆன மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்தளவுக்கு பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா அதை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் புதினாவும் கொத்தமல்லி தழையும் ரெடி பண்ணிக்கலாம். அதுவும் இதோட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு எல்லாத்தையும் நம்ம வதக்கிக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி க்ளீன் பண்ணி நல்லா கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக சிக்கன் பொடி, இந்த ரெண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படும்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு பொடி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எல்லா மசாலாலாம் பிரட்டி வச்சு அந்த சிக்கனையும் நம்ம உள்ளே போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரிசி போட்டுடலாம். அது போடுறது எடுக்க முடியல, அதனால் அந்த வீடியோ அப்படியே ஆட் ஆகிடுச்சு.
நீங்களே சாப்பிட்டு பாருங்க. ஏன் இன்னைக்கு என்ன விரதமா நீங்கள்?
பக்கத்துலேயே வந்து நான் சுடு தண்ணி வந்து காய வச்சுருக்கேன். எதுக்குன்னா தம் போடுறதுக்காக. பாருங்களா, நல்லா கொதிக்குதுங்களா? தண்ணியை ஊற்றி நம்ம அரிசியும் போட்டாச்சு. ஒரு கொதி வந்தோடனே இப்போ நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு கிளறு கிளறி விட்டு திருப்பி கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருந்து திருப்பி ஒரு கிளறு கிளறி விட்டு அதுக்கும் தம் போட்டு வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி அப்படியே சூப்பராக நமக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெயிட்டாக தம் போட்டுக்குங்க. அந்த காற்று வெளியே போகாத அளவுக்கு அது வந்து நல்லா தம் ஆயிரும். அது வந்து நல்ல பிரியாணி மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. நல்லா சூடாக ஆவி பறக்க நம்ம சிக்கன் பிரியாணி செஞ்சிட்டோம். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நிறைய குறை எது இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிடுங்க. ஹாப்பி ரம்ஜான். அனைவருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.